அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பெரிய ஹாஜத்தை மனதில் நினைத்தால் இரண்டு இஷாவுக்கு இடையில் நமக்கு அதை பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருக்குமே பல நெருக்கடியான பிரச்சனைகள் இருக்குது, நெருக்கடியான தேவைகள் இருக்குது. எனக்கு இன்றைக்கு இது நடந்தே ஆகணும், எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும், எனக்கு இது கிடைச்சாதான் வாழவே முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நம்ம எல்லோருமே இருந்துகிட்ருக்கோம். அதற்கு இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இப்போது எந்த மாதிரியான தேவைகளுக்கு நம்ம இதை நியத்து வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு பெரிய தொகை கிடைச்சாதான் நீங்கள் வாழவே முடியும், நிறைய கடனில் இருக்கீங்க, சோதனையில் இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஓதுங்க. இன்னும் இன்றைக்கு எனக்கு மனசுக்கு பிடிச்ச இந்த ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், வாழ்க்கை துணை கிடைக்கணும், அதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகணும் அப்படின்னாலும் இதை ஓதுங்க. அல்லது என்னுடைய இந்த நோய் குணமாகணும், எனக்கு ஒரே நாளில் அல்லாஹ் தஆலா என்னுடைய இந்த நோயை லேசாக்கணும் அப்படின்னாலும் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. அல்லது யாராவது பிரிந்து இருக்கக்கூடியவங்க சேரணும் அப்படின்னு நினச்சாலும் இதை நீங்கள் செய்யுங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா தலைக்கு மேலே ரொம்ப சுமையாக இருக்கக்கூடிய நடக்காத பெரிய தேவையை இந்த அமல் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். இதை போல் ஒரு அமலை நீங்கள் இதுவரைக்கும் பார்த்திருக்கவே முடியாது இன்ஷா அல்லாஹ். இன்னும் சொல்கிறாங்க, இந்த அமலை நம்ம முடிச்சுட்டு நம்ம நாவிலிருந்து எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவானா. நம்முடைய நாவிலிருந்து எந்த வார்த்தையோ அல்லது ஏதாவது ஆசையோ அது வெளிப்பட்டுச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அது நமக்கு அப்படியே கபூலாகுமா. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை நம்ம ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். அது என்ன சூறா அப்படின்னா சூரா லுஹா. நம்மள பலருக்கும் இது தெரிஞ்சிருக்கும், மனநமாகவே ஓதக்கூடியவங்களும் நம்ம இருப்போம். இன்னும் சிலருக்கு தெரியாது. நான் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழையும் போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த சூறாவை வச்சு இந்த அமலை நம்ம எப்படி நிறைவு செய்யணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நீங்கள் எந்த நாளில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரு இஷாவிலிருந்து இரண்டாவது இஷாவுக்குள்ளே நீங்கள் இந்த அமலை நல்ல முறையில் முடிக்கணும். நீங்கள் அதை எப்படி வேணாலும் நீங்கள் பிரித்து நீங்கள் முடிச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் இது இஷாவுக்கு ஆரம்பித்து அடுத்த இஷாவுக்குள்ளே நீங்கள் முடிக்கணும். ஒரு பகல் ஒரு இரவு தான் இந்த அமலுக்கு.
இப்போ இதை எப்படி தொடங்கணும் அப்படின்னா, ஆரம்பத்தில் நீங்கள் இருபத்தி ஓரு முறை தருதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இந்த சூரா லுஹாவை ரெண்டாயிரத்தி நூறு முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது ஒரு பகல் ஒரு இரவு தான். இரண்டு இஷாவுக்கு இடையில இதை நீங்கள் ரெண்டாயிரத்தி நூறு முறை இந்த சூறாவை நீங்கள் ஓதி முடிக்கணும். ஓதி முடிச்சுட்டு அதே இடத்துலேருந்து உங்களுடைய நாவிலிருந்து நீங்கள் எதை கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு கபூலாக்கி தருவானாம். அப்படிப்பட்ட மகத்துவமான குணங்கள் இருக்காம் இந்த அமலுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இனி நடக்காது அப்படின்னு நீங்கள் முடிவு செஞ்ச காரியங்களை கூட இந்த அமலை கொண்டு நீங்கள் நடத்திக்கலாம். இது எனக்கு கிடைக்காது, ஆனால் கிடைச்சா என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதை நீங்கள் செய்யுங்க. என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு தேவை அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். அதாவது பெரிய தேவைகளுக்காக இதை நீங்கள் நியத்து வைங்க. ஏன்னா இன்றைக்கு நம்மள பலருமே நெருக்கடியான சூழ்நிலையில தான் இருக்கும். இது நடந்தால் நல்லா இருக்கும், இது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, என்னோடய வாழ்க்கை சோதனையிலே போகுது அப்படின்னு நிறைய உதவிகளை நிறைய நபர்கள்கிட்ட போய் கேட்போம். ஆனால் இந்த ஒரு அமல் யாருக்கிட்டையும் நீங்கள் கையேந்தவே வேணாம். எதற்காகவும் எந்த உதவிக்காகவும் எந்த பணத்திற்காகவும் நீங்கள் கையேந்தவே வேணாம். உங்களுடைய வீட்டில் தான் இருக்க போகிறீங்க. இந்த அமலை ஒரு இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் செய்ய போகிறீங்க. ஒரு வீட்டில் ஒரு மூலையில் உட்கார்ந்து இந்த அமலை முடித்து நீங்கள் யார்கிட்ட கேட்க போகிறீங்க? ரப்பு கிட்ட கேட்க போகிறீங்க. மனுஷங்க கிட்ட கேட்டால் அவங்க இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை கொடுக்கறதுக்கு மனசு இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு கையேந்தி கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் நாவிலிருந்து எதை சொன்னாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தர்றானா. எனவே யாராலையும் எனக்கு இந்த விஷயத்தில் உதவி பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தேவைக்கு இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இதை கையில் எடுங்க. இன்றைக்கு நம்மள பலரும் நிறைய தேவைகளுக்காக என்னென்னவோ செய்வோம், எத்தனையோ பேர்கிட்ட உதவி கேட்போம். ஆனால் ரப்பு கிட்ட கேட்குறத மட்டும் நம்ம ரிஸ்க் எடுக்கவே மாட்டோம். இந்த அமல் கொஞ்சம் பெரிய அமல் தான், ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான ஒரு அமல் தான். நீங்கள் ஒரு நாள் மட்டும்தானே ரிஸ்க் எடுக்க போகிறீங்க. ஆனால் அதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுடைய தலை விதியவே மாற்றி உங்களுக்கு தேவையானதை கொடுக்குறான். நீங்கள் மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு அப்படின்னா அதை ஏன் நீங்கள் செய்யாமல் இருக்கிறீங்க? அதனால் இன்ஷா அல்லாஹ் எப்படியாவது சிரமப்பட்டு இந்த சூறாவை இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி முடிச்சிடணும்.
நீங்கள் பிரித்து ஓதிக்கலாம், ஒரே இருப்பில் ஓதணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இன்றைக்கு இஷாவோட நீங்கள் ஒரு நூறு முறை ஓதுறீங்களா, ஃபஜருக்கு ஓதுங்க, லுஹாவுடைய நேரத்தில் ஓதுங்க, லுஹருக்கு ஓதுங்க, அசருக்கு ஓதுங்க, மக்ரிபுக்கு ஓதுங்க, இப்படி நீங்கள் பிரித்து ஓதிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் எப்போ நீங்கள் ஓத உட்கார்ந்தாலும் தருதே இப்ராஹிம் சலவாத்தை இருபத்தி ஒரு முறை ஓதிக்கணும். இது ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் நீங்காத துயரமோ நீங்காத சோதனையோ அல்லது நிறைவேறாத ஆசைகள் இருக்கோ இந்த அமல் போதுமானது. இதை கையிலிடுங்க அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்யக்கூடிய அனைவருடைய துஆவையும் அனைவருடைய தேவைகளையும் ஆசைகளையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.